நூற்றி நாற்பத்தி எட்டாவது வார்டு அமமுக மாமன்ற உறுப்பினர் பதவி காலம் முடியும் வரை வீட்டில் சேர்க்காதீர்கள், பெண்களை இழுத்துக்கொண்டு ஓடி விடுவார்கள். ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் ஓட்டு கேட்க வந்த நான்கு பெண்களை இழுத்துக்கொண்டு ஓடிவிட்டனர். அமமுகவில் வெற்றி பெற்ற ஒரே கவுன்சிலரை வசைப்பாடிய திமுக பேச்சாளர் கிருஷ்ணசாமி ஒருமையில் பேசி சரமாரி தாக்கு. பொதுக்கூட்டத்தில் பேச்சாளர் சர்ச்சை, பேச்சால் பரபரப்பு. மதுரவாயல் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சென்னை மாநகராட்சி நூற்றி நாற்பத்தி எட்டாவது வார்டு பகுதியில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு திமுக நூற்றி நாற்பத்தி எட்டாவது வட்ட செயலாளர் ரமேஷ்ராஜ் தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் காரப்பாக்கம் கணபதி, திமுக கழக பேச்சாளர் கிருஷ்ணசாமி உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் மேடையில் பேச்சாளர் கிருஷ்ணசாமி பேசுகையில் அந்த வார்டின் கவுன்சிலர் அமமுகவினரை கலாய்த்து உரையாற்றினார். நான் ஆர் கே நகர் தொகுதிக்காரன், உலகத்தில் அவர்களைப் போல் தில்லாலங்கடிக்காரன்கள் யாரும் இல்லை எனவும் ஆர் கே நகர் இடைத்தேர்தல் குக்கர் சின்னம் டிடிவி தினகரன் குறித்து விமர்சித்தார். பின்னர் ஒன்னாம் நம்பர் திருடர்கள் ஆர் கே நகர் இடைத்தேர்தல் வந்தபோது மாவட்டங்களில் இருந்து ஓட்டு கேட்க வந்த நான்கு பெண்களை இழுத்துக்கொண்டு ஓடிவிட்டனர். இங்கு கவுன்சிலர் பதவி காலம் முடியும் வரை யாரும் கவுன்சிலரை வீட்டிற்குள் சேர்க்க வேண்டாம், பெண்களை இழுத்துக்கொண்டு ஓடி விடுவார்கள் என கடுமையாக ஒருமையில் பேசி விமர்சித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.